அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழைத்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்துனோ மாருதி பிரச்சோத்யாத். ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. ஓம் ஸ்ரீ ராகவே நமக. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்களை ஆகஸ்ட் பத்தொம்போது முதல் இருபத்தைந்து வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்கள் கிரகங்கள் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது? கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ரிஷபராசினுடைய அதிபதி நாலாம் இடத்துல இருக்கார். நாலாம் இடம் என்பது உங்களுக்கு மாத்திருஸ்தானம், வண்டி வாகனங்கள் ஸ்தானம், கல்வி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். பிள்ளைகளை நல்லா படிக்க வைப்பீங்க. வண்டி வாகனங்கள் வாங்கணுன்னா பழசு விற்றுட்டு புதுசு வாங்குவீங்க. வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, பெயிண்ட் பண்ண, கலை நுணுக்கங்கள் செய்யக்கூடிய நேரமாக இது அமைகிறது. மற்றபடி தாய் தாய்வழி சொந்தங்களால் அனுகூலங்கள் ஏற்படும். ராசியில் செவ்வாயும் குருவும் இணைந்திருக்கிறார்கள். ஏழாம் இடத்தை பார்க்கிறார்கள். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக உண்டு. ஒன்று, அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரணும். இல்லை அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடச்சி அதில் ஒரு வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். மொத்தத்தில் இந்த குரு மங்கள யோ யோகம் ஏற்படுவதால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தி உட்காந்து பேசி முடிவு எடுப்பீங்க. ரெண்டாம் இடத்து அதிபதி மூணாம் இடத்துக்கு சென்ற போதிலும் குறை ஒன்றும் இல்லை. நாலாம் வீட்டை சனி பார்க்கிறார், சூரியன் இருக்கிறார். அப்போது தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். அடிவயிற்றில் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். வீடு விற்க வாங்க இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல விலைக்கு போகுமா அப்படின்னா இப்போ அதற்கான தருணம் இல்லை. மற்றபடி தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும் நிலை இருக்கிறது. மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடலாம். மற்றபடி ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பது குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் நூறு சதவீதம் கிடைக்கப் போகிறது. ரிஷிகள் முனிகள் குருமார்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது. குரு கேது காம்பினேஷன் ஞான மார்க்கத்தில் உங்களுக்கு மனம் செல்லும். அதாவது ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், ஆன்மீக தொடர்புகள் அதிகமாக இருக்கும், ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட், கோயில் கோயிலாக போவீங்க, நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். பூர்வீகம் தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதாவது நீங்கள் போய் அங்கே போய் வீடு கட்டவோ வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணவோ ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மருத்துவத்தின் உதவியோடு குழந்தை பாக்கியத்திற்கான ஒரு அமைப்பு ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதாலையும் உங்களை பொறுத்தவரையும் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் அனுகூலம். இப்படி ஏழாம் இடம் சிறப்பாக இருப்பதால் எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம், நீங்கள் வேலை பார்க்குற இடம், சொந்த தொழில் பண்ணுற இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவுகள் பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. சமூகத்தில் உங்களுக்கு பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு தருணமாகிறது. ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். சூப்பருங்க. ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கிறார் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு எதையும் போராடி ஜெயிக்க தேவையில்லை. ஏற்கனவே நீங்கள் செஞ்சு வச்சிருந்த வேலை கூட சட்டுப்புட்டுன்னு முடியும். அதாவது தானாக நடக்கக்கூடிய சூழல் இருக்குது. குலதெய்வத்தினுடைய அனுகிரகம், இஷ்ட தெய்வத்தின் அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. மற்றபடி தந்தையால் அனுகூலம், தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம் கிடைக்கும். இருந்தாலும் சூ சனி சூரியன் பார்வை இருக்கிறதால தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி தொழில் ரீதியாக உங்களுக்கு பத்தாம் இடத்து அதிபதி பத்தில் வக்ரகதியில் இருப்பதால் தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறதால நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க. தொழில் நல்ல அபிவிருத்தி ஆகும். நல்ல ரெட்டிப்பு வருமானம், சம்பாத்தியம் கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். அதுபோல் நேரம் நல்ல அருமையான நேரமாக இருப்பதால் நீங்கள் எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஆனால் சனி வக்ரம் பெறுவதால் சொந்த தொழில் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் வேலைக்கே போனாலும் சரி, இந்த மேலாமினிக்கையாக வேலை பார்க்க முடியாது. எட்டு ஹவர் டியூட்டின்னா பத்து ஹவர் வேலை பார்க்க வேண்டிய சூழல் இருக்கும். ஹார்ட் ஒர்க் இருக்கும், சின்சியாரிட்டி, டெடிகேஷன் கண்டிப்பாக இருக்குது. வேலை பளு அதிகமாக இருக்கும். தொழில் அதாவது உங்களுக்கு அதிகாரிகளுடைய டார்ச்சர்கள், அதாவது மன அழுத்தம் இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் எச்சரிக்கையோடு தான் வேலை பார்க்க வேண்டிய சூழல் கண்டிப்பாக இருக்கும். மற்றபடி இரும்பு இரும்பு சார்ந்த துறை, அதாவது சின்ன லேக் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும், ஃபேக்ட்ரி வரைக்கும், நிலக்கரி சுரங்கம், பெட்ரோலியம் ப்ராடக்ட் போன்ற நிறுவனங்களில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும். அதாவது முதலாளிகளுக்கும் தொழிலாளிகளுக்கும் கூட கருத்து வேறுபாடு வந்தாலும் இருந்த போதிலும் பேசி முடிவெடுத்து ஓரளவுக்கு நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. நீங்கள் சின்சியாரிட்டி, டெடிகேஷன் இருக்கும். கண்டிப்பாக வேலை பார்த்து நல்ல சம்பாத்தியம் சந்தோஷம் பெறுவீர்கள். பதினோராம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். பதினொன்றில் ராகு இருக்க கொடுத்து வைக்கணுங்க. வெளியூர், வெளியா வெளிமாநிலம், வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை ஒரு ஜோசியரிடம் அணுகி இப்பொழுது வெளிநாடு செல்வதற்கான தருணம் இருக்கிறதா, போனால் நல்லா சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு பார்த்து நீங்கள் வெளிநாடு போகலாம். வெளிநாடு போய் நல்ல சம்பாத்தியத்தை பண்ணக்கூடிய, பார்க்கக்கூடிய ஒரு தருணம். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம், அற்புதமான காலம். அது பதினொன்றில் ராகு. ஏற்கனவே நான் வெளியூரில் தாங்க இருக்கிறேன், இல்லை வெளிநாட்டில் இருக்கிறேன், இன்னொரு இடத்துக்கு போய் நல்லா வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்கலாம், இல்லை இன்னும் நல்ல சம்பாத்தியம் அதிகப்படுத்தக்கூடிய சூழ்நிலையும் இருக்கலாம். மற்றபடி பனிரெண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும், தூக்கம் இருக்காது, வேலை வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷனாக தான் இருப்பீங்க. இருந்தாலும் இன்புட் இருக்கும் பொழுது அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்குங்க. மற்றபடி உங்களுக்கு பாருங்கள், நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம், அப்டாமன் என்று சொல்லக்கூடிய இடத்த சனி பார்க்கறதால உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கணும். பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை அப்படிங்கிற ஒரு நிலை வரலாம். அதில் ஏதாவது யூட்ரஸ் ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் வரும். மற்றபடி இந்த ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு குரு மங்கள யோகம் இருப்பதால் நல்ல பண வரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் சிவனை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.